என் குடும்பம் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு ட்ரீம் வச்சிருப்பீங்கல்ல, ஒரு விஷுவலா யோசிச்செல்லாம் வச்சிருப்பீங்கல்ல, அது என்ன?
ஒரு ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அவ்வளவுதான் இருக்கணும். வரவங்க வந்து ஹாலே தங்கி அப்படியே போயிடணும்.
சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
பெரிய பாரதியாரு.
எப்படியோ மேக்ஸிமம் என்கிட்ட ஒரு நாளுக்கு மேல இருப்பாங்களான்னு தெரியல.
உன்னையும் வச்சு குடும்பம் நடத்துறான்ல, அதுக்கு
இன்னும் அழகான பிளாட் சார், ஒரு கார், ஒரு பைக். பைக்ல வந்து ஆபீஸ் போறப்ப, ஆபீஸ் போயிட்டு வர்றப்ப என்ன பிக்கப் பண்ணிக்கணும். வர்ற வழியில பானிபூரி.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. ஆஹா.
ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஏதோ ஏதோ ஒண்ணு இருந்தா போதும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒர்க் பண்றோம். நான் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஹஸ்பண்டும் ஐடில ஒர்க் பண்ணணும்.
அந்த குழந்தைய வந்து ரொம்ப நல்லா வளர்க்கணும். அவரை அந்த குழந்தைய பாத்துக்கிறத விட அவர் அதிகமா பாத்துக்கணும். அந்த குழந்தைய விட என்ன ரொம்ப அதிகமா பாத்துக்கணும்.
டேய், ஏன் சிரிக்கிற?
நான் பைத்தியம், நான் பைத்தியம். அம்மா,
நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டா சாமி.
ஆயிரம் ஆயிரம் ஆசைகள்.
ஐயோ ஐயோ, எந்த காலத்து சட்டியோ.
உங்க இடத்துல வெளி மனிதர்களுக்கு இடம் இல்லை, உறவுக்காரங்களுக்கு இடம் இல்ல, இன்னும் சொல்ல போனா ரெண்டாவது பிள்ளைக்கு இடம் இல்ல, பல பேருக்கு ஒரு பிள்ளை தான்.
அம்மாடியோ, வாங்கடி போலாம்.
இப்படி இவங்க ஆசைப்படுறபடி இந்த மாதிரியான ஒரு ட்ரீம்ல இந்த உலகம் இருக்கா? குடும்ப வாழ்க்கை இருக்குமா?
சொன்னதெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. நாங்கெல்லாமும் இதுக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டோம்.
அட நாசமா போறவங்களா, முக்கியமான கக்கிச கட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ண முடியலையே, கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியல, கக்கசுக்கும் போக முடியல. இங்க கீழே இது நிக்குது, மேல இது சிக்குது.
பட் ஆனா ஒன்ஸ் அந்த ஃபேக்ட், மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள்ங்கிற கதை வந்து முப்பது நாள் வரைக்கும் வேணா இதெல்லாம் நடக்கும்.
இப்ப கல்யாணம் வேணாமா அல்லது இந்த கல்யாணம் வேணாமா?
பிளையிங் கிஸ், காலையிலே அரை தூக்கத்தில் ஒரு முத்தம், அழகா இருக்கு கவிதைகளை படிக்கிற போது. ஆனா எல்லா நாளும் வாழ்க்கையில் இது நடக்காது.
சார், இந்த ஊர் எனக்கு பிடிக்கல சார்.
ஏன் பிடிக்கல?
இந்த
அப்படி ஒரு நிலைமை வந்தா என்ன செய்வீங்க?
எளிமையா மாறிடும்.
எளிமையா மாறிடுவீங்க.
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா.
இப்போ இவங்க சொல்றதை பார்க்கும்போது இந்த இபி பில் கட்டுறது, ரேஷன்ல நிக்கிறது, இதெல்லாம் எனக்கும் வருமோ? நான் நினைச்சதுல ஒரு fifty
உங்களுக்கு வருமோ? இல்ல உங்களுக்கும் வரும். உங்களுக்கு கரண்ட் வேணும்ல.
கட்டுப்படுத்துமா கொஞ்சம்.
வீட்டை எழுதி கேட்டல போடுவாரு போ.
என்னதான் மாடர்னா இருந்தாலும் கூட இந்தந்த உடைகள் எல்லாம் என்னுடைய மருமகளை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு எதை லிஸ்ட் பண்ணுவீங்க நீங்க?
T shirt.
T shirt போடக்கூடாது. ஓகே
சார், நான் ஜீன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன் சார்.
டைட்டா, ரொம்ப டைட்டா ட்ரெஸ் பண்ண கூடாது.
சரி விடுங்க. பிறந்த ஊர்ல பிறந்த மாதிரி தெரிஞ்சா என்ன வெக்கம்? பழக்கப்பட்டதானே. எதுக்கு நாய் ரவுண்ட பண்ணாம பாத்துங்கடா.
இப்ப ஜாயிண்ட் ஃபேமிலின்னா இப்ப அம்மா அப்பாவோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ வந்து நம்மளோட சுதந்திரமா இருக்க முடியாது.
மூணு, இதுல வேற நாலாவது பிள்ளைக்கு அடி போடுறாரு.
இப்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா, இப்ப மாமியார் இருக்காங்களா, உங்க மாமியார் இருக்காங்க, நம்ம ஏதாவது கலாய்ச்சோம்னா இப்ப அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது திட்டுவாங்க, அந்த மாதிரி பயப்படுவாங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்ட பாய் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலுமே அது பாய் பாய் தான்.
பாய் பாய்.
அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
நிப்பாட்டுங்க. அரிசி பேரை கட்டா ஆத்து பேரையும் பஸ் பேரையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
பேர் அப்படி தான் வச்சிருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். சரி, அடுத்தது சொல்லுங்க.
அவங்க வேற வேற மோட்டிவ்லயோ இல்ல வேற எதுலயோ யோசிச்சு பண்ணிட போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் நம்ம வந்து
ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் நீங்க வச்சிருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனாலும் உலகம் வந்து அப்படி இல்ல. எல்லா ஆம்பளைங்களும் ஆம்பளைங்க தான்.
எவனையும் நம்ப கூடாதுப்பா.
நடு காட்டுல விட்டுட்டு போயிடுறாங்களே.
அங்க பழகுற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லவங்க தான், நல்லவங்க பார்த்தா பழகுறோம் அப்படின்னு நாங்க சொல்றோம். அந்த அளவுக்கு கூடவா எங்களுக்கு புத்தி இல்லாம இருக்கும்? கெட்டவன் தெரிஞ்சு நாங்க எப்படி பழக போறோம்?
நடந்து நடந்து பத்தி அதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க.
மாமியார் மாமனாராவே வேண்டாம், அம்மா அப்பாவா இருந்தா கூட அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கண்டிப்பா எந்த அம்மா அப்பாவும் நல்ல அம்மா அப்பா கண்டிப்பா சொல்லுவாங்க.
வீட்ல தனியா இருக்கும் போது நாங்க ஒன்னும் கூப்பிட போறது இல்லையே. மாமியார் மாமனார் இருந்தா கூட அந்த டைம்ல தான்
அந்த ஒரு சான்ஸ் தான்.
டோக்கன் கேட்டேன்.
டோக்கன் என்கிட்ட கேட்டியா?
ஆமா.
டேய், இந்த படித்துற பாண்டிக்கிட்டே டோக்கனா?
பேர்லாம் எனக்கு தெரியாது.
பேர் கூட தெரியாமா?
அப்படியே திங்க் பண்ணா அப்புறம் ஃப்ரெண்ட்ஸே வச்சுக்க முடியாது சார். ஒரு பையன் ஒரு ஃப்ரெண்டா இருந்தாதான் நமக்கு வர ஹஸ்பண்ட் எப்படி இருப்பான்ற ஒரு தாட்டாவது நம்மளுக்கு வரும். அதுக்காக நான் ஃப்ரெண்டே நான் போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நான் சொல்லலையே.
அவ யார் தெரியுமா? என்னுடைய காதலி. தன்னுடைய காதலை பார்க்க வந்திருக்கா. பேசாம ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க சார். ஆக வேண்டிய வேலையை நாங்க பாத்துக்கிறோம்.
அவன் பர்த்டே பார்ட்டி கூப்பிட்டுட்டா உடனே நான் உன் கூட போறேன், நீ என்னடா நீ வாய் மூடு, உனக்கு உன் வேலை இருக்கு, நீ போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட கூத்தடி அப்படின்னு நான் சொல்ல போறது இல்லையா?
ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் உள்ளதை சொல்லிட்டு இருக்கீங்களா இல்ல பிஃபோர் மேரேஜ்க்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கீங்களா?
After marriage.
சரி, அதான் சரி.
ஊமை எப்படிடா பேசும்? மடப்பைய.
அது சரி.
போமா.
ஆஃப்டர் மேரேஜ் இப்ப நீங்க சொல்லும்போது ஹஸ்பண்ட்னு ஒரு ஆள் இருக்காரு இல்லையா, அவருடைய பர்மிஷன் முக்கியம் உங்களுக்கு தேவை இல்லையா? அதுவே முதல்ல உங்களுக்கு கிடைக்குமா?
உண்மையாவே இவங்க எதுக்காக தனி குடுத்தனம் போகணும்னு ஆசைப்படுறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கேள்வி எல்லாம் கேட்காத. வேண்டாம், இந்த கடை எங்க இருக்குன்னு கேளு. ஒரே ஒரு கடை ஒன்பதாம் நம்பர் கடை இருக்கு. உன்னை வேணா கூட்டி போறேன். ஆப்பு சாப்பிடுறியா புளி சாப்பிடுறியா?
அம்மா வீட்டை பாத்துக்கணும், அங்க ஃப்ரீடமா போகணும் வரணும், அந்த ஒரு எய்ம் தான் அவங்க மனசுல இருக்குங்க.
புருஷனை அடக்கி சுதந்திரமா இருக்கணும், அடக்கணும், அதான் மெயின்.
புருஷனை அடக்கி வச்சிருக்கணும்.
சுனாமியில செத்தவங்களுக்கு இங்கதான் நிதி கொடுக்குறாங்களா? ஆஹா, செத்தவன் வேம்பரியான்னு சொல்லி பணம் வாங்கணுமே. ஏதாச்சும் ஒரு பிட்டை போட்டு பாப்போம். ஏ பெருசு, செத்த மாதிரி நடிக்கிறியா? ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கலாம். போயா.
என் அம்மா அப்பா வீட்டை விட்டு நான் வந்துட்டேன், நீ உன் அம்மா அப்பா விட்டு வா.
போடு, முடிஞ்சு.
அவ்வளவுதான்,
தாய் வீட்டுல இருந்து யாரும் வராம இருக்கும், ஃபுல்லா வரணும், அவங்க வீட்டு பக்கமே போகணுன்றதுக்காக வேண்டி தான் தனி குடுத்தனமே போறாங்க.
நான் கழிப்பா பெருசு, மூணு பேருக்கு மூணு சர்பத்தை போடியா.
கலர் கொடு. எனக்கு சோடா சர்பத்து.
என்னடா அது?
உங்க அம்மா சைடு சொந்தக்காரங்களோட சேர்ந்துக்க பாக்குறீங்க, அவங்களுக்கு வசதியாக உங்க வாழ்க்கை முறை அமைச்சுக்க பாக்குறீங்க. This is what the overall complaint.
Ramanathan கிட்டே வந்து ராமநாதன் எங்கன்னு கேட்டா அவர் எங்கேயா போவார் பாவம்.
வீடு பூட்டி இருக்கு. அதான் நான் தான் பூட்டை போட்டுட்டு புறப்பட்டு கிருகிருன்னு வந்துருச்சு உட்காந்துருக்கேன். அதுக்காண்டி என்கிட்ட வந்து ராமநாதன்
பர்சனலா எனக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இஷ்யூஸ் வந்ததுனாலும் எங்க அம்மாவோட ஹெல்ப்பை தான் நான் ஃபர்ஸ்ட் கேட்பேன்.
அந்த ஹெல்ப் எங்களாலையும் பண்ண முடியுமே.
கண்டிப்பா வந்து அம்மா பண்ற அளவுக்கு மாமியாரால பண்ண முடியுமாங்கிறது
எங்களாலையும் அந்த இதை சேவை செய்ய முடியும்.
இறங்கி இறங்கி தான் பல இடத்துல சீரழிஞ்சிருக்கான்.
இப்ப என்ன சொல்றீங்க நீங்க?
மிரட்டுவேன். அதே டாக்டிஸை நான் இவங்க கிட்ட ஃபாலோ பண்ண முடியாது என்னால. ட்ரூலி ஹானஸ்ட்லி அதனால தான் நான் மெயினா எங்க அம்மா கிட்ட போறது.
என் கண்ணு முன்னாடி நீ தப்பிக்கவே முடியாது.
அம்மா வீட்டுக்கு பக்கத்துல போயிடுறீங்க, உங்களுக்கு உதவிகரமா இருக்கு. இப்ப மாப்பிள்ளைகளுடைய நிலைமை என்ன?
ஒரு சில விஷயங்களை வந்து வேண்டாம் வெறுப்பா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க,
ஏங்கி போயிடுவாங்க சார்.
ஏங்கி போயிடுவாங்க.
போய் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் எவன் விட்டு பையன் திருடிட்டு வாங்கடா, பசிக்குது போங்க.
கேர் பண்ணாத மாதிரி வெளியே காமிச்சாலும் உள்ளுக்குள்ள தன்னோட ஈகோவே ஹர்ட் பண்ணி ஃப்ரீடமே பறிச்ச மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க பெரிய ரவுடி எல்லாம் கிடையாதுயா. அந்த எடுபட்ட போய் புதுசா ஒரு ரூட்டை போட்டு கொடுத்தா அது நான்சிக்கு ஆகி போச்சியா.
ஒன் மந்த்துக்கு ஓகேவா இருக்கும் சார். அப்புறம் நம்ம மேலேயே கோவம் அகேன்ஸ்டா மாறிடும். நீ மட்டும் உங்க அம்மா கிட்ட சந்தோஷமா இருந்துட்டு இருக்க, நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு.
எடுத்துட வேண்டியதானே?
ஆம்பளைக்கு மீசல் அசிங்கமா இருக்கும்டா. ஒரு சாம்பிளுக்கு அப்படி வச்சிருக்கேன்.
இது ட்ரூ ஃபீலிங்ஸ். இதுல வந்துட்டு நான் தோத்து போனதா நினைக்கல. இது உண்மையான ஒரு
நான் உங்களை முதல்ல இருந்து அதுக்காக அப்ரிஷியேட் பண்றேன். You guys are honest.
சொன்னதுல எல்லாத்துலயும் ஒண்ணே ஒண்ணு வந்து உங்கள் கணவனின் சந்தோஷம் அப்படின்னு ஒண்ணு. உங்கள்ட்ட முன்னால அந்த சொரத்தை இப்ப குறைஞ்சு போச்சு. நான் இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, உங்க ஹஸ்பண்ட் ஹாப்பியா இல்ல, ரைட்டா? அது தெரிஞ்சும் ஏன் நாங்க கூட்டு போறீங்க?
இத வச்சுக்கிட்டு என்ன கொடுப்ப?
ஒரு ஏசி காரு ஒரு ஏசி பங்களா வாங்கி தரவா?
என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு பொசிசிவ்னஸ் நமக்குள்ளே இருக்கும்.
வந்துருவாங்க அக்கா.
கல்யாணம் பண்ணி வைக்கிற அந்த பையன் உங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி ரொம்ப தூரம் போறது அது உங்களுக்கு எவ்வளவு வலியா இருக்கு.
பையன் வந்து தன்னுடைய வீட்டுல இருக்கும் பொழுது அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை கேட்டா போதும் சார். அதுல இருக்க சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாதுங்க சார்.
அட பாவிகளா, புரட்சி கவி பாரதி மாறி பொன்மொழி பேசி புறப்பட்டு வந்த என்ன புரட்டி புரட்டி எடுத்துட்டீங்களா?
ரெண்டாவது இவங்க போயிடுறதுனால அவனுடைய அஃபெக்ஷன் வந்து அவனுக்கும் நமக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் அதிகமாகி அஃபெக்ஷன் வந்து குறைஞ்சு போயிடுது.
ஆஹா ஆஹா, நல்ல காலம் பிறந்துருச்சுடா, நல்ல காலம் பிறந்துருச்சுடா.
அதனால வந்து இதை நான் ரொம்ப அவாய்ட் அவாய்ட் பண்றேன் சார்.
இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
ராஸ்கல், யார பார்த்து ஆள் ஜிம்மா இருக்குன்னு கேக்குற?
என்னாச்சு?
பிள்ளையே இல்லைன்ற மாதிரி ஆயிடுது. அவங்க போயிட்டா.
உங்ககிட்ட சரண்டர் ஆகிறத நான் பெருமையா நினைக்கிறேன். வாங்க போலாம். ஆமா,
பையனை ஒன்னோ ரெண்டோ எத்தனை பையன் பெத்தாலும் பையனை பெத்த பேரண்ட்ஸ் கண்டிப்பா பாவம் பண்ணவங்க தான் சார்.
யாரா இருந்தாலும் கேட்கணுமா கேட்கணுமா இல்லையா? டெஸ்ட் வேண்டாம் அவனுக்கு.
ஹஸ்பண்டை கூட இழந்துட்டு ஒரு பொண்ணு வாழ்ந்துருவா, பிள்ளை இல்லாம இருக்கவே முடியாது சார். இது வந்து என்ன சொல்றது, என்ன அப்ப அன்னைக்கே செத்த மாதிரி தான். பிள்ளை வந்து கொல்லி போடாம.
பழைய மாமியார்கள் இல்லை இவங்க. இவங்க ரொம்ப சாஃப்டா மாறி இருக்காங்க. இந்த ட்ரெண்டை கொஞ்சம் புரிஞ்சிருக்காங்க. உங்க பிரைவசி அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க.
ஆறுமுகம், இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதுடா. தைரியமாறா, தைரியமாறா, தைரியமாறா. யாருக்கிட்ட ரவுண்ட் அப் பிளான் பண்ணி இறங்குவோம்டா. ஹோட்டலுக்குள்ள வந்தோன்னே வேணாம்னே வேற இடம் பாருங்கன்னா போயிருப்போம். அதை விட்டு விட்டு செக்கப் எங்கிட்ட.